வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
சாஸ்தையா துதிப்பாடல். இயற்றியவர் ராயவரம் சுப பெரியண்ணன் செட்டியார் அவர்கள். சாஸ்தையா காப்பு. கொடியேவல் சூனியம் வஞ்சனைகள் பேய்பில்லி குலவிசாமத்ரோகம் கொற்றவர்கள் ரோகமும் விஷவாத பாதகம் குருவத்தி பிரம்மவத்தி துடியான வறுமை பிணி அக்காணிய முதலான சூழ்ந்திருந்தாலும் உந்தன் சுந்தரம் விளங்கு திருச்சன்னதி விபூதிக்கு அடிமை சொல்லியே தான் பறக்கும். படிப்புகழ வந்திடும் அடைக்கலம் காத்தையன் பன்னி வீரப்ப சுவாமி பாரழகு மூலை மலையானும் கருப்பண்ணரும் பன்மை பெரு பத்ரகாளியும் இடியேறு ரணவீர பத்திரன் சன்னாசி ஏந்திழையனும் கன்னிமாரும் இவர்களெல்லாம் மனமகிழ வரும் கண்ணை தனில் நின்று என்றும் வளர் சாத்தையனே. சாஸ்தையா துதிப்பாடல். சீர்கொண்ட கண்ணபுரம் அதனிலே வாழ்கின்ற செல்வனாய் உலகையாளும் திருவளரும் வடிவுடைய பேரையூர் சாத்தையன் சேவடி வணங்கினானும். பார்கொண்ட தமிழினால் ஆசிரியமாகவே பத்துமே பாட வேண்டி பகற்பாலையடி விநாயகர் துணை பாதமும் பண்புடன் போற்றி செய்வேன். பேர்கொண்ட மூலை மலையானும் வைரவ மூர்த்தியும் பெருமையோடு வாழும் பேரரம் அகோர வீரபத்திர மூர்த்தியும் பிரபலம் அதாயிருக்கும். வேர்கொண்ட புதுவை நகர் ராமச்சந்திரேந்திரன் விரும்பியே போற்றுகின்ற மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. சல்லாபம் ஆகிய அழகு கருப்பண்ணரும் சாத்தனும் சோலை மலையானும் தங்கமால் உருமரும் அடைக்கலம் காத்திடும் சாமியும் உயர் பிரம்மரும் உல்லாசம் உடைய திருமலையாளி அம்மனும் ஓங்கி அழகிய நாச்சியாரும் உயர்ந்திடும் வடவாசல் முத்துக்கருப்பரும் உன்னித கன்னிமாரும் வல்லாளி பேச்சியும் ராக்காசி அம்மனும் மகிழ் சங்கிழி கருப்பரும் வனசங்கிலித்தாயும் பொற்பனை கோட்டமுனி வாசல் வாழ் கொம்புகாரனும் வில்லாளியான் சிங்கமுக கருப்பண்ணனும் மேன்மையாய் சூழ்ந்திருக்க மேதினி வணங்கு சாத்தையன் வாசற் பண்ணி வீரையன் அருள் புரிகவே. அருள் செய்ய அரிகர புத்திர சாத்தையன் இருபுறம் அம்மை பூரண புஷ்கலையின் அழகும் உடையழகும் வடிவழகு மணியழகு கோபுரம் அழகை என்ன சொல்வேன். சிரசினில் தங்கக் கிரீடத்தின் அழகு வெண் திருநுதலில் தவழும் அழகும் சிறந்திடும் காதில் கடுக்கனும் முருகு சிவப்பு வெண்முத்தின் அழகும் பரிவுடைய மார்பில் பதக்கம் சரப்பளி பைம்பொன் முப்புரி நூலுமே பளபளவெனவே மின்னவே அடியார்க்கு தன்னருள் பாலித்து காக்கின்றோனே. விரிவுடைய கண்ணபுர நகர்தன்னில் வாழ்கின்ற மெய்ஞான தெய்வமான மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. வருடத்தில் 4 பூசை கொண்டிடும் வளமையை வணக்கமாய் நான் சொல்லுவேனே. மகிழ்வு தரு சித்திரை மாதம் ஒரு பூசை வாசமாய் ஆடி மாதம் ஒரு பூசை கொண்டுமே கார்த்திகை மாதத்தில் ஒரு பூசை தைத்திங்களிலும் ஒரு பூசை தான் கொண்டு உலகத்தை ஆள்கின்ற உத்தமன் இவை நடுவினில் அருமையுடன் அடியார்கள் செய்கின்ற பூசைகள் அநேகங்கள் உண்டவைகளால் ஆண்டவன் கிருபையுடன் அழகான கரகம் வைத்து ஆடி வரும் மகிமை சொல்லுவேனே. விரிவுடைய கண்ணபுரம் ஏவி நாடோறுமே விரும்பி அடியார் மகிழவே மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. மலையாளி அம்மனுடை கோயிலில் கரகங்கள் வைத்தழகு கருப்பண்ணருமே வசாமுள்ள பூசாரி ஒருவர் மேல் சன்னதம் வந்துமே நின்று கொண்டு தலைதனில் கரகமது தானெடுத்து ஒரு கையால் சமுதாடு தான் பிடித்து தங்க எலுமிச்சை கனி கையில் ஒரு மாலையும் தான் கொண்ட பாத குரடும் மலைகளும் கிடுகிடன அதிரிலே 18 வாத்தியம் முழங்கி வரவே வரிசையாய் பாரதிகள் கும்பிகளை பாடவும் மகிழ்ந்து இறைகள் ஆடி வரவும் விலையின் மதியா கண்ணபுரமேவ நாளுமே வீருடன் கீர்த்தி ஓங்க மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. தேமருவு தீவட்டி மத்தாப்பு வானம் சிறந்திடும் நாட்டியங்கள் சேரவே சாத்தையன் கோவிலை வலம் வந்து தெண்டனிட்ட அழகு சொல்வேன். சாமியிட முன்மணி தலைதனில் கரகமும் தான் கொள்கை ஆயுதம் உடன் சாட்டாங்கமும் செய்து வீரபத்திர சுவாமி தன் கோவிலில் சென்றுமேதன். பூமியை காக்கின்ற கரகமும் இறக்கியே பொங்கமுடன் அரிய தங்காள் புறமும் விருதாவழி கூறியே அலங்காரி பொற்கோவில் சென்ற பின்பு மேன்மையொரு கண்ணபுர நகரென்றும் செழித்தோங்கி மகிமை பெற்று வாழ மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. பூலோகம் எங்கனும் பேர் கொண்ட தெய்வமாம் புண்ணியன் சாத்தையனையும் போற்றியே அடியார்கள் வாழ்த்தவே நல்வரம் போதுமென்றது கொடுத்து சாலோக சாமீப சாரூப சாயுச்சிய சகல மோட்சமும் கொடுப்பதாய் தரணிதனில் வந்திடும் நோய் பிணிகள் பேய்பில்லி சஞ்சலம் தன்னை விளக்க வாளாயம் ஆகியே பூசாரி பேரிலே மகிழ்ந்து சன்னதம் அழைத்து வாய்மொழிகள் கேட்டபின் அற்ப பிசாசெல்லாம் வாய்விட்டு அலறி ஓட. மேலான கண்ணபுரம் அதில் எந்நாளும் வேந்தர்கள் போற்றுகின்ற மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. அங்கிகள் தரிக்கின்ற அழகையன் சொல்லுவேன் ஆனந்தமான சிரசில் அழகான குள்ளாய் அதன் மேலே பட்டமும் அன்பான குமிழினழகும் தங்கத்தினாலே சிறந்திடும் பணிவகைகள் சரப்பளி பதக்கம் அழகும் தான் கொண்ட காதினில் வண்டிக்கடுக்கனும் தலைமுருகு தொங்கல் அழகும் பொங்கமுடன் இடையில் கருங்கச்சை தொங்கலும் பொற்சல்லடத்தின் அழகும் பொய்யான பேய்களை மெய்யாக ஓட்டவே பூண்ட சமுதாட்டின் அழகும் விண்கொண்ட சோலை சூழ் கண்ணபுரம் அதனிலே மேவி எந்நாளும் ஓங்க மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. உலகத்தில் உண்டான சகலத்திராளுமே உனையே நினைந்திருக்க ஊழ்வினைகள் அணுகாமல் வேறு வினை வாராமல் உண்மையனை காத்து அருள்வாய். கலகங்கள் செய்கின்ற பேய்பில்லி சூனியம் காளிகள் பிடித்தாலும் உனது கலகலெனும் மணியோசை கேட்டவுடன் பதின் காதவழி பறந்துமே ஓடவும். புலவர்கள் பாடவும் நீ இருந்தாடவும் பொய்மைகள் பறந்தோடவும் பொங்கமுடன் அடியார்கள் காலாஞ்சி ஏந்தியே போற்றிட வரம் கொடுப்பாய். விலையின் மதியா கண்ணபுர நகர் மேவியே வீற்றிருக்கின்ற மூர்த்தி மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. சன்னாசி ரிஷிமார்கள் முனிபத்ர காளியும் தனமான குதிரை அழகும் தலைவாசல் பூதமும் யானையும் தானேறு தங்கக் குறிச்சி அழகும் கின்னரர்கள் புகழவே சிவன் ராத்திரி பூசை கேளிக்கை பார்க்கும் அழகும் கிருபையுடன் உத்திர திருவிழா தேருவர் கெம்பீரம் என்ன சொல்லுவேன். மன்னர் புகழ் ராயவரம் ஏழு நகர் வணிகரில் வாசனாம் சுப்பிரமணியன் மைந்தனாம் பெரியன்ன தாசன் நாவி நின்று வரமது கொடுத்தருள்வாய். மின்னி வளர் கண்ணபுரம் மேவி அடியார்க்கதிக விதமுடைய பலனை உதவும் மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. மேதினி வணங்கு சாத்தையன் வாசற்பண்ணி வீரையன் அருள் புரிகவே. வீரையன் அருள் புரிகவே. சாத்தையன் அருள் புரிகவே. எங்கள் சாத்தையன் அருள் புரிகவே.
ஓம் ஸ்ரீ சாஸ்தையன் திருவடிகளே போற்றி போற்றி. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.